Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. தேவ் ரோஜாவை தூக்கி கொண்டு தன்னுடைய மருத்துவமனைக்குத்தான் சென்றான். அசோக் ரோஜாவிற்கு முழுவதுமாக பரிசோதனை செய்த பின் தேவின் அருகில் வந்தவன், ரோஜாவுக்கு ஒண்ணுமில்ல, அதிர்ச்சியில தான் மயங்கி இருக்காங்க, இன்னும் சில மணி நேரங்கள்ல கண் விழிச்சிருவா என கூற அவளுக்கு வேற எதுவும் இல்லையே என்று தெரிந்த பின்புதான் தேவிற்கு இதயத்தின் துடிப்பு மீண்டும் சீராக துடிக்க ஆரம்பித்தது. ஏற்கனவே தேவ் மேரியம்மாவிடம் விஷயத்தை போனில் சொல்ல அவரும் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தார். அவரை பார்த்ததும் எதுவும் பேசாதவன், ரோஜாவை பத்திரமா பாத்துக்கோங்க அம்மா என்று மட்டும் கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு அவன் வீட்டுக்கு சென்றான். தேவ் அருகில் சென்ற தீரன் அண்ணா என்று அழைக்க, தீரா நான் தனிமையில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நீ இங்கிருந்து போ என்று தேவ் மறுவார்த்தை எதுவும் தீரனிடம் பேசவில்லை. இதுவரை தேவ் சொல்லி தீரன் எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருந்ததில்லை. அதே போல் இன்றும் அவன் கேட்ட தனிமையை அவனுக்கு கொடுத்துவிட்டு மனமே இல்லாமல் அவ்விடத்தை விட்டு சென்றான் தீரன். ரோஜா ரோஜா என பிதற்றிக் கொண்டே அவள் நினைவில் கரைந்து போனான். போயிட்டா, அவளும் என்னை விட்டு போயிட்டா, ஆ இனி திரும்பி எனக்காக வரமாட்டா. என் அம்மா தன் இறப் தம் அம்மா இறப்பிற்கு கூட புலம்பாதவன் அவள் பிரிவின் தாக்கத்தில் முதல் முறையாக புலம்பி தீர்த்தான். தன் மனதில் உள்ள வலிக்கு மதுதான் தீர்வு என முடியெடுத்தவன் முதல் முறையாக குடிக்க ஆரம்பித்தான். இதுவரை எத்தனையோ முறை கம்பெனி விஷயமாக அபிஷியல் மீட்டிங் அட்டன் செய்திருக்கிறான். தன்னுடைய கிளைண்ட் எவ்வளவு வற்புறுத்தியும் மது அருந்தாதவன் இன்று மது அருந்தினான். ஆனால் அவளை மறப்பதற்காக மதுவை நாடியவன் அதை குடித்ததன் பிறகுதான் தெரிந்தது அவள் ஞாபகம் இன்னும் மேலும் மேலும் அவனை வாட்டியது. அவனின் உயிரானவள் அங்கு மருத்துவமனையில் கண் விழித்தாள். அங்கே ரோஜா அருகில் தீரனும் மேரியம்மாவும் இருந்தனர். கண் விழித்ததும் அவள் கேட்ட முதல் கேள்வி, ருத்ரா எங்க மேரியம்மா என்றுதான். அவள் கேள்விக்கு மேரி தலை குனிய, மேரியம்மா நான் நான் என் ருத்ரனை நான் உடனே பார்க்கணும் இப்பவே. இப்போது மேரியும் தீரனும் அவள் சொன்ன பதிலில் அதிர்ச்சி கலந்த ஆனந்தத்தில் அவளை பார்த்தனர். அவள் என் ருத்ரன் என்று அழுத்தி சொல்லியதிலேயே புரிந்துவிட்டது தீரனுக்கும் மேரியம்மாவிற்கும். தேவ் அங்கே குடித்துவிட்டு ரோஜாவின் அனைத்து உடைகளையும் எடுத்து மெத்தை மேல் போட்டவன் அதை மேலே படுத்து அவள் வாசத்தை உணர ஆரம்பித்தான். அந்த சமயம் ரோஜா வீட்டிற்குள் வர வீடு அலங்கோலமாய் காட்சியளித்தது.
அனைத்து பொருட்களையும் தூக்கி வீசி உடைத்து வைத்திருந்தான். அவன் புலம்பல் சத்தம் கேட்டு அவன் அருகில் அவன் இருக்கும் அறைக்கு ரோஜா செல்ல அங்கே கண்ட காட்சியில் ரோஜா மயக்கம் வராத குறையாக நின்றிருந்தாள். தேவ் அருகில் சென்றவளை அப்போதுதான் அவன் பார்த்தான். அவளுடைய பொருட்கள் இந்த வீட்டில் இருப்பதால் அதைத்தான் எடுக்க வந்திருக்கிறாள் என நினைத்து, வேணா ரோஜா, தயவு செஞ்சு இதையெல்லாம் எடுத்துட்டு போயிடாத, நான் கொஞ்சமாவது உயிர் போட இருப்பதற்கு உன் சம்பந்தப்பட்ட பொருள் மட்டும்தான் காரணமா இருக்கு, இதையெல்லாம் என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத என்ன சின்ன குழந்தை போல் அவளிடம் கெஞ்சி கொண்டிருக்க அவளுக்கு நன்றாக புரிந்துவிட்டது அவன் குடித்திருக்கிறான் என்று. ரோஜா முதல் முறையாக கோபப்பட்டு எரிமலை போல் நின்று கொண்டிருக்க சொல்லக்கூடாத அடுத்த வார்த்தையை சொல்லி முடித்தான். ரோஜா, நான் வாழ்க்கைய சீரழிச்சிட்டேன், எனக்கு தெரியும் இந்த கொலைகாரனோடு நீ மீண்டும் வாழ மாட்டாயின்னு. நீ வேற யாரையாவது நல்லா நல்லவனா பார்த்து திருமணம் செய். அவன் அடுத்த வார்த்தையை கூறி முடிக்கும் முன் மிக ஆக்ரோஷமாக அவனை அறைந்திருந்தாள் ரோஜா. அவள் அடித்ததில் போதை முற்றிலுமாக அப்போதுதான் தெளிந்தது தேவிற்கு. தான் பேசிய வார்த்தைகளின் வீரியத்தை அப்போதுதான் உணர்ந்தான். ரோஜா என தேவ் அழைத்த மறுநொடி மிகவும் வேகம் கொண்டு அவன் தலையை தன் முகத்திற்கு அருகே கொண்டு வந்த ரோஜா அவன் எதிர்பார்க்காத நேரம் அவன் இதழை தன் இதழோடு சேர்த்து மூடிக்கொண்டாள். வாழ்க்கையில் முதல் முறையாக தன் தாய் கொடூரமாக இறந்த போதிலிருந்து இப்போது வரையும் அழாதவன் இந்த நிமிடம் அழுதான். அவன் கண்களில் கண்ணீர் ரோஜாவின் கன்னத்தில் பட அப்போதுதான் இறுக்கி மூடிக்கொண்டிருந்த கண்ணை திறந்த போதும் அவன் உதட்டிலிருந்து மட்டும் தன் உதட்டை எடுக்கவே இல்லை அவள். இருவருக்கும் அந்த இதழ் முத்தத்தில் காமம் சுத்தமாக இல்லை. அதற்கு பதில் இருவரும் மனதிலும் ஏற்பட்ட வலிக்கு மருந்தாகவே அது அமைந்தது. ஒரு கட்டத்தில் ரோஜாவாக மூச்சுவிட சிரமப்பட்டு அவன் உதட்டிலிருந்து தன் உதட்டை பிரித்து அவன் கண்களில் வந்த நீரை அவள் கன்னங்களால் துடைத்து கொண்டு இருந்தாள். அவள் கன்னங்களை அவன் இரு கைகளில் தாங்கியவன், அம்மோ என்னை மன்னிச்சிருடி என அவன் அப்படி சொல்ல அவன் வாயில் அவள் கையை வைத்து மூடியவள் அவன் கையை பிடித்து கட்டிலில் அமர வைத்து அவனை தன் மார்போடு அணைத்துக் கொண்டாள். அவள் செய்த செயலில் தன்னை மறந்து அவனின் மனதில் உள்ள பாரத்தை இறக்கி வைக்க தயாரானான் தேவ். என் அம்மாவோட பெயர் ஜீவிதா. இந்த ஊரில் தான் பிறந்தாங்க. ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவங்க, நன்றாக படிச்சவரு, ரொம்ப அழகா இருப்பாங்க, உன்னை போல ரோஜா. என் அம்மாவோட கெட்ட நேரம் என் தாத்தா பாட்டியின் பேச்ச கேட்டு என் அப்பாவை திருமணம் செஞ்சு கொண்டதுதான். திருமணத்துக்கு பிறகுதான் என் அம்மாவுக்கு தெரிய வந்துச்சு என் அப்பாவுக்கு இல்லாத கெட்ட பழங்களே இல்லைன்னு. திருமணம் ஆகிருச்சு, வேற என்ன செய்வதுன்னு என் அம்மாவும் இருந்து இன்ன இன்னைக்கு திருந்துவாங்க நாளைக்கு திருந்துவாங்கன்னு பார்த்து பார்த்து பொறுத்துதான் போனாங்க. திருமணமாகி ஒரு வருஷத்துக்குள்ள நானும் பிறந்தேன். அதற்கு பிறகு என் அம்மா என்கிட்ட அன்பா மட்டுமே ஊட்டி வளர்த்தாங்க. உன்னை போல என் அம்மாவும் என்ன ருத்ரான்னு தான் அழைப்பாங்க. ஒரு நாள் கூட என் அப்பா என்கிட்ட ஒரு நாள் கூட என் அப்பா என்கிட்ட அன்பா பேசியதும் இல்ல, என்கிட்ட நெருங்கியதும் இல்ல. எனக்கு எல்லாமே என் அம்மா தான். என் அப்பா என்ன ஒதுக்கிய சமயத்துல எல்லாம் என்கிட்ட என் அம்மா கூறும் ஒரே வார்த்தை, உனக்கு நான் இருக்கேன் ருத்ரா என்பதுதான். அதனாலதான் அன்னைக்கு பஸ்ல வச்சு பல வருடங்கள் கழிச்சு அந்த வார்த்தையை நீ கூறிய போது என் மனம் முத முதல்ல உன்கிட்ட வெளிப்பட தொடங்கிச்சு. எனக்கும் என் அம்மாவை போலவே அறிவு மாற்றலும் அதிகமாகவே இருந்துச்சு. நான் நன்றா படிப்பேன், எந்த விஷயத்தையும் மிக சீக்கிரமா முடிப்பேன். அது மட்டும்தான் என் அம்மாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. ஆரம்பத்துல குடிப்பழக்கம் மட்டும்தான் இருந்துச்சு என என் அம்மா நினைச்சிருந்த சமயம் போக போக தான் தெரிஞ்சிச்சு என் அப்பாவுக்கு பல பெண்களோட தொடர்பு இருக்குன்னு. அத கூட எனக்காக சகிச்சுக்கிட்டாங்க. என் தாத்தா பாட்டி தன் பெண்ணுடைய வாழ்க்கை தன்னால கெட்டு போயிடுச்சு என நினைச்சு நினைச்சு அவங்களும் மேல போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க இறந்த பிறகு என் அப்பாவிற்கு இன்னும் வசதியாக போச்சு. என் கண்ணு முன்னாடியே என் அம்மாவை எந்த நேரமும் சந்தேகப்பட்டு அடிச்சிட்டும் திட்டிக்கிட்டும் இருப்பாங்க. அப்போ நான் சின்ன பையன், என்னால என்ன செய்ய முடியும்? இப்படியே வருடங்களும் கழிஞ்சிச்சு. எனக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது அம்மா மீண்டும் கருவுட்டாங்க. எனக்கு தங்க பிறக்க போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்த நேரத்துலதான் வினையா வந்து சேர்ந்தான் என் அப்பாவோட தோழன் சேகர் என்ற பெயர்ல வந்த ராட்சசன். நாங்க இருந்த வீட்டுலதான் என் அப்பா அவனை தங்க வச்சாரு. அவன் பார்வை சரியில்லைங்கிறத உணர்ந்த என் அம்மா எவ்வளவு சொல்லியும் என் அப்பா கேட்கல. தலை எழுத்துன்னு அம்மாவும் அதுக்கு பிறகு எதுவும் சொல்லாம இருந்துட்டாங்க. ஒரு நாள் என் அப்பாவும் அவரோட நண்பனும் சீட்டுங்கிற பெயர்ல விபரீத விளையாட்டு விளையாடுறத தயாராகினாங்க. என் அப்பா ஒவ்வொரு ஆட்டமாக தோத்துக்கிட்டே வர கடைசியாக அவரோட நண்பர் கேட்டது, இன்னும் ஒரே ஒரு முறை உனக்கு வாய்ப்பு, அதுல நீ தோத்துட்டா நான் என்ன கேட்டாலும் தருவியா என கேட்க அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. கடைசியா விளையாடிய விளையாட்டுலயும் என் அப்பா தோத்து போயிட, சேகர் உனக்கு என்ன வேணும் கேளு, எதை கேட்டாலும் நான் தரேன் என வாக்க என் அப்பா அவருக்கு அளிச்சிருந்தாரு. அவர் பொண்ணோ பொருளோ கேட்பான்னு எதிர்பார்த்தவரு. ஆனா அவர் கேட்டது என் அம்மாவை. ஆமா, தவறான எண்ணத்தோட என் அம்மாவை ஒரு நாள் இருக்க வேணும்னு கேட்டாரு. ஆரம்பத்துல என் அப்பா அவர் சட்டையை பிடிச்சு அடிக்க போக அவரை தடுத்த அந்த சேகர், நீ தானே நண்பா வாக்கு கொடுத்த என அவரிடமே கூற, நீ மட்டும் இதுக்கு சம்மதிச்சா ஊர்ல என் பேர்ல இருக்கிற அனைத்து சொத்துலையும் உனக்கு எழுதி கொடுத்துட்றேன் என ஆசை வார்த்தை காட்ட அவன் சொன்னதை கேட்டு சுய புத்தியை இழந்தவர் சரின்னு தலையாட்டி வச்சாரு. அந்த சேகர் அதற்கு பிறகு தாமதிக்காதவன் எங்க வீட்டுல வச்சு என் அப்பாவிற்கு சாராயத்தை ஊத்தி கொடுத்தவரு என் அம்மா கிட்ட நெருங்கினா. அவன் பார்வை தவறா இருக்குன்னு உணர்ந்த என் அம்மா அந்த இடத்துல இருந்து என் அப்பா கிட்ட போய் முறையிட, ஜீவி, ஒரு நாள் தானே, நீ மட்டும் அவனோட ஒரு நாள் இருந்தா நமக்கு ஏகப்பட்ட சொத்து தரேன்னு சொல்றான் என அவர் கூறிய அடுத்த நிமிடம் என் அம்மா, அடச்சி நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஒரு பிச்சைக்காரன் கூட தன் மனைவி கிட்ட வேறொருவன் தவறாக நடந்தா அவனை வெட்டி போட்டுடுவான். அப்படிப்பட்ட மனிதர்களா நான் பார்த்திருக்கேன். உன்னை போல ஒருவனோட இத்தனை ஆண்டு வாழ்ந்திருக்கிறேன் என்ன நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு என கூறிக்கொண்டே ஆவேசத்தில் முதல் முறையாக என் அப்பாவை தன் கைகளால அடிக்க, ஏற்கனவே குடி போதையில இருந்தவன் என் அம்மாவை ஒரே தள்ளாக தள்ள பின்னால் இருந்த கட்டில் முனையில தலையடிச்சு அம்மா பாதி மயக்கத்திற்கு போனாங்க. அது அந்த சேகருக்கு வசதியா போயிட அம்மாவை தூக்கி கட்டில போட்டு அவரோட கைகளை கட்ட ஆரம்பிச்சவன் என் அம்மாவை என் அம்மாவை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சீரழிக்க ஆரம்பிச்சுட்டான். அந்த நேரம் பள்ளியில இருந்து நான் வீட்டுக்கு வர அம்மாவோட கதறல் சத்தம் என் காதுல கேட்டு என் அம்மா இருக்கிற அறைக்கு நுழைஞ்ச நேரம் என் அம்மா மேல அவன் தவறான எண்ணத்தோட நடந்துட்டு இருக்கான். அந்த என் அம்மாவோட கால்களுக்கு இடையில ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சு. எந்த ஒரு காட்சிய ஒரு பிள்ளை பார்க்க கூடாதோ அதை நான் பார்த்தேன் ரோஜா. அந்த சமயம் அங்கேயே அதிர்ச்சியோட நின்னுட்டு இருந்த என்னை பார்த்துட்டேன் அம்மா. அந்த வேதனையிலும் என்கிட்ட, ருத்ரா இங்கிருந்து ஓடிடு, என்ன பார்க்காத பார்க்காத என அலறுனாங்க. இதை எதையும் தடுக்காம என் அப்பா குடிச்சுக்கிட்டே இருக்க எனக்கு என் அம்மாவை நிலைமை நிலைமைய பார்த்து முதல் முறையா ரெண்டு நரகாசுரர்களை வதம் செய்யணும்னு என ரௌத்திரனா அங்க நின்ன. கொஞ்சமும் தாமதிக்காம வீட்டுல இருந்த ஆயுதத்தை கொண்டு முதல்ல நான் கொன்னது என் அப்பாங்கிற அரக்கனைத்தான். அவர் ரத்த வெள்ளத்துல கிடக்க அடுத்ததா அந்த சேகரை என் கோபம் தனியும் வரையிலும் கொன்னேன். இவங்களை கொன்னதுக்கு பிறகு கூட எனக்கு ஆத்திரம் அரங்கல அடங்கல ரோஜா. என் தாய எப்படியாவது மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிடணும்னு பக்கத்துல இருக்கிற பக்கத்துல போன நேரம் தான் தெரிஞ்சுது என் அம்மாவோட உயிர் இந்த உலகம் விட்டு எப்பவோ போயிருச்சுன்னு. இதையெல்லாம் கேட்டு முடித்த பின் கோபமே வராத ரோஜாவிற்கே ஒரு பெண்ணாய் பற்றி கொண்டு வந்தது. ருத்ரனின் அம்மா எவ்வளவு வலியை அனுபவித்திருப்பார் என மனதில் நினைக்க அவருக்கு கண்ணீர் வடித்தாள். என் அம்மாவோட இறப்ப கண்ணு முன்னாடியே பார்த்தனா கண்ணீர் விட்டு அழல. அப்படி அழுதிருந்தா எனக்குள்ள எரிஞ்சிட்டு இருந்த நெருப்பு என்னைக்கோ அணைஞ்சிருக்கும். அந்த சம்பவத்துக்கு பிறகு என் அம்மாவுக்கு ஏற்பட்ட அநீதி இந்த உலகத்துல வேறு எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாதுன்னு தான் காரணமானவங்களை ஒவ்வொருவரா நான் கொலை செய்ய ஆரம்பிச்சேன். அப்படித்தான் அந்த ராணாவோட தம்பி எட்டு வயது குழந்தைய குழந்தைய கெடுத்து கொலை செஞ்சதால் தான் அவனை நான் கொன்னேன். தண்டனைகள் அதிகரிக்க அதிகரிக்க குற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. தான் தவறு செய்தால் மரணம் மட்டும்தான் என உணர்ந்தவங்க அந்த தவறை யோசிக்க கூட பயப்பட்டாங்க.
அதனாலதான் பல வருடங்களா அந்த காட்சி என் கனவுல வந்து தொல்லை கொடுக்க என்னால ஒரு நாள் கூட தூங்க முடியாம என்னை மேலும் மேலும் அரக்கனாக்கிடுச்சு. இன்று வரை என் காதுல என் அம்மா கதறல் சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு என்று அவன் உடலில் சிறு நடுக்கம் ஏற்பட அவன் உணர்வை பகிர்ந்து புரிந்து கொண்டவள் தன்னுடைய ருத்ரனை தன் மார்போடு சேர்த்து இன்னும் இறுக்கிக் கொள்ள தன் வலிகளுக்கு மருந்தாக அமைந்தது அவளின் இந்த செயல். சிறு குழந்தை போல் அவளிடம் இன்னும் இன்னும் புதைந்து கொண்டான். அவன் வாழ்க்கையில் நடந்ததை கேட்டவளுக்குமே தன் ருத்ரன் இருவர் இதுவரை செய்ததில் எந்த தவறும் கிடையாது என மனதில் மகிழ்ச்சி கொண்டாள். வாழ்க்கையில் இவ்வளவு வலிகளை தாங்கியவனுக்கு அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கச் செய்ய தன்னால் என்ன செய்ய முடியும் என யோசித்தவளுக்கு சற்று நேரத்தில் அதற்கான தீர்வும் கிடைத்தது. உடனே அதை செயல்படுத்தவும் ஆரம்பித்திருந்தாள். அவனை தன்னிடமிருந்து பிரித்தவள் அவனை பார்க்க, சுகமான இடத்தில் தஞ்சம் கொண்டிருந்த என்னை ஏன் பிரித்தாய் என அவனும் அவளை பார்க்க, ருத்ரா வா குளிக்கலாம் என அழைத்தவளை அவன் புரியாமல் பார்க்க, இனிமே எந்த காரணத்தை கொண்டும் நீ மரு மது அருந்த கூடாது, மதுவோட வாடை எனக்கு சுத்தமா பிடிக்காது, அதனாலதான் குளிச்சுட்டு வரலான்னு கூப்பிடுறேன் என அழைக்க அவன் அவளை ஒருமையில் அழைத்தது அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவளை பின்னால் இருந்து அணைத்தவன், என் அம்மாவும் இதே போலத்தான் என்ன கூப்பிடுவாங்க, அம்மோ நீயும் இனிமே என்ன வா போன கூப்பிடுறியா என கெஞ்சி கேட்க அவளும் அதற்கு சரி என தலையசைத்தாள். அவன் குளிப்பதற்காக பாத்ரூமுக்குள் செல்லும் சமயம் அவன் கைகளை பிடித்தவள், நானே உன்னை குளிக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன் என சொல்ல அவனும் மகிழ்ச்சியில் அதிர்ந்தான். ஆம், ரோஜா எடுத்த முடிவு இதுதான், தன்னை கொடுத்து அவனை துயரத்திலிருந்து மீட்க வேண்டும் என்று. அவள் அப்படி சொன்னதும் அவன் அவளை கையில் தூக்கி கொண்டு பாத்ரூமுக்குள் சென்றான். இப்போது அவளை இறக்கி விட்டு விட்டு அவன் உடைகளை கலட்ட ஆரம்பிக்கும் நேரம் அவன் கைகளை தட்டிவிட்டவள் அவளாகவே அவனின் சட்டை பட்டனை ஒவ்வொன்றாக கலட்ட ஆரம்பித்தாள். இப்போது அவனின் அனைத்து ஆடையும் களைந்தவள் அப்போதுதான் அவனை நிமிர்ந்து பார்க்க அப்படியே சிலையாகி போனாள். இதுவரை அவனை சட்டை இல்லாமல் அவள் பார்த்ததில்லை. அதனால் அவளுக்கு தெரியாத ஒரு விஷயம் இன்று பார்த்து விட்டாள். அவன் நெஞ்சில் ரோஜா என பத்தை பச்சை குத்தி இருந்த அதை பார்த்து அவள் கண்கள் தானாக கலங்கியது. அவள் எதற்காக கலங்குகிறாள் என தெரிந்தும் அவன் இதழோரத்தில் ஒரு மகிழ்ச்சி புன்னகை தோன்றி அடங்க ரோஜா எதை பற்றியும் யோசிக்காமல் அவன் மார்பில் ரோஜா என எழுதிய இடத்தில் முத்தம் ஒன்றை வைக்க இதை எதிர்பார்க்காதவன் இன்ப வெள்ளத்தில் திக்குமுக்காடி போனான். உடலில் சொல்ல முடியாத மாற்றம் இருவருக்கும் உண்டாக அந்நேரம் ரோஜாவை அவன் இழுக்கவும் ரோஜாவின் கை அருகில் இருந்த ஷவரில் பட்டு ஷவர் ஓபனாக சரியாக இருந்தது. நீண்ட நேரம் இருவரும் ஒருவர் அணைப்பில் ஒருவர் நனைந்து கொண்டே இருக்க ஒரு கட்டத்தில் ஷவரை ஆஃப் செய்துவிட்டு அவளை வெளியில் தூக்கி வந்தான். உடல் முழுவதும் நனைந்து ஈரம் சொட்ட சொட்ட உடலோடு ஒட்டியிருந்த அவளின் புடவை அங்கங்கு விலகி அவனை தடுமாறச் செய்தது. சற்று முன் நிகழ்ந்த நிகழ்வின் தாக்கத்தில் என்னவோ அவன் பார்வை உரிமையோடு அவள் மீது முழுவதுமாக படிந்தது.
இதயத்தில் ஒருவித படபடப்பு ஏற்பட அவனை பார்க்க முடியாமல் தவித்தாள் ரோஜா. அவளின் தடுமாற்றத்தை கண்டு கொண்டவன் அழுத்தமான காலடி எடுத்து வைத்து அவள் அருகில் சென்றான். அவனது மூச்சு காற்று படும் நெருக்கத்தில் அவன் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் இதயம் படபடக்க தலை குனிந்து நின்றாள். உடலில் வழிந்த நீரோடு உதடு துடிக்க பால் நிற முகம் சூடாகி இரத்த நிறத்தில் சிவந்து நின்றவளை கண்டு அவன் மனம் கர்வமாய் மலர்ந்தது. பெருவிரல் கொண்டு அவளின் செவ்விதழை வருடியவன் அடுத்த நொடி கொஞ்சமும் தாமதிக்காது அவள் இதழை சுவைத்தான். நனைந்த காரணத்தால் உடலில் நடுக்கம் ஏற்பட நடுக்கத்தை உணர்ந்தவன் அவள் இடையில் கை வைத்து இழுத்து தன்னோடு இறுக அணைத்துக் கொண்டான். வெறு நேர வெகு நேரமாகியும் அவளின் இதழை விடாமல் பருகிக் கொண்டே இருந்தான். மூச்சுக்காக அவள் ஏங்கிய போதும் தன் மூச்சை செலுத்தினானே தவிர அவள் இதழை மட்டும் விடவே இல்லை. இளமையின் உணர்வுகள் தூண்டப்பட அவளின் உடம்பெல்லாம் தன் கை கொண்டு உணரத் தொடங்கினான். அதில் பெண் அவள் முற்றிலுமாக துவண்டு போனாள். ஒரு கட்டத்தில் அவள் கால்கள் நிற்க முடியாமல் துவள அவள் உடுத்தியிருந்த புடவை அவள் கால்களை வேறு தடுக்கிவிட தடுமாறி அவன் மீதே மொத்தமாக சரிந்தாள். அவளோடு அவனும் சேர்ந்து தரையில் விழ அவனது கரங்கள் அவள் மீதே முழுவதுமாக படிந்திருந்தது. அவள் கண்ணம் காது என பயணித்தவன் உதடுகள் கழுத்துக்கு கீழே இறங்க மொத்தமாக தன்வசம் இழந்தாள் ரோஜா. அவள் இப்போதே வேண்டும் என்று அவன் ஒவ்வொரு அணுவும் தூண்ட அவன் மீசை மூடி அவள் மார்பில் உரச அவ்விடத்தில் அழுந்த முத்தமிட்டவன் அம்மோ என தாபத்தோடு அணைக்க எங்கே அவளே உணர்ச்சி பிடியில் சிக்கும் சிக்கிக்கொண்டு கண் மூடி கிடக்க கண்களை திறந்து என பாரடி அம்மோ என தேவ் சொல்ல மெல்ல கண் திறந்து அவனை ஏறிட்டாள். உனக்கு இதுல என்ன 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 நான் நான் கொலைக்காரன் என அவன் ஒவ்வொன்றாக வார்த்தைகள் சொல்ல முடியாமல் தடுமாற எங்கே தன்னுடைய ரோஜா விருப்பம் இல்லாமல் தனக்காக இப்படி ஒத்துக்கொள்கிறாளோ என பயந்துதான் அவன் அப்படி கேட்டிருக்க தன் மார்பின் மேல் இருந்தவனின் கா தலையில் காதலோடு அழுந்த முத்தமிட அவன் அதற்கு பிறகு அவளின் அனுமதி கேட்கவில்லை. அவளிடம் முழுமையாக மூழ்க ஆரம்பித்தான். அவன் நெஞ்சில் எப்படி அவள் முத்தமிட்டாலோ அப்படியே அவள் மார்பில் முத்தம் மட்டும் இல்லாமல் அனைத்தையும் செய்து கொண்டிருந்தான் ருத்ரன். அந்த நேரத்தில் அவள் முழுவதுமாக தன்னை தொலைக்க ஆரம்பிக்கவும் செய்திருந்தாள். பெண்களின் இயல்பான கூச்சத்தில் தடுமாறி அவளை அரவணைத்துக் கொண்டான். ஒவ்வொன்றாக மெதுவாக ரசிக்கவும் ருசிக்கவும் செய்தவன் இறுதியாக அவளை நாடும் போது மட்டும் அவனுடைய வேகத்தில் நடுங்கி போனாலும் அவனை எவ்விதத்திலும் காயப்படுத்திவிடக் கூடாது என தன் வலியை தாங்கிக் கொண்டு அவனை அரவணைத்துக் கொண்டாள். அவளின் பயத்தை அவனுக்கு தெரியாமல் மறைத்தவள் அவன் காட்டிய புது உலகில் இன்பமாய் திணறித்தான் போனாள். இறுதியாக அவள் பெண்மையில் அவனின் ஆண்மை சற்று ஆவேசமாகி அடங்கி முடித்தது.
விடிய விடிய அவளை விடவே மனமில்லாதவன் அவளை மீண்டும் மீண்டும் நாடத் தொடங்கினான். காதலோடும் காமத்தோடும் கலந்து கரைந்து போயினர் இருவரும். விடியலின் அருகாமையில்தான் அவளை விடுவித்து தன் நெஞ்சில் அவளை போட்டுக்கொண்டு இருவரும் தூங்க ஆரம்பித்தனர். இந்த எபிசோட் எப்படி இருந்தது என கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. தொடர்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.